ம்.
அக்கானா எதை எதை பேசுறோம்னு ஒரு விதி இருக்குல்ல.
எப்படிப்பா பேசுற?
எதை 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 பேச விதி இருக்கா?
ஆ
எது பேரம்பட்டு மூத்திரத்தை வாங்கி குடிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விதி கிடையாது.
உனக்கு நான் இந்த மாதிரி சண்டை போட்டாலும் பண்ணாலும் இங்க வந்து சாப்பிட்டு போறனால தானே இவன் இந்த மாதிரி பேசுறான் என்னைய.
என்ன?
ஆமாம் ஆமாம், அதனால தான் பேசுகிறேன். அவரோட கல்யாண நாள் கொஞ்சம் ஜாலியாக இருந்து சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. என்ன பிரியாணி கிரியாணி இது போடுவோம், பிரியாணி கிரியாணி போடுவோம் போடுவோக்கா.
அவன் வந்து என்னையவே தப்புன்னு சொல்லிட்டானே.
ஆ, அதுக்கே ஏதாவது கொளுத்தி போடுமே.
ஏய் மச்சானுக்கு தெரிஞ்சுன்னா அந்த பக்கமே தலை தலை வச்சு படுக்க விட மாட்டாங்க.
அதான் என்னையவே ஆகாதுன்னு அடிச்சிட்டியேடா.
ஆமாம், இப்போ என்னாப்புல வந்துட்டு வந்துட்டு போய்க்கிட்டு இருக்காரு. இது மட்டும் தானே வந்து போய்கிட்டு இருக்கு. அவர் வேலை இருக்காருன்னு அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு.
நீ மானங்கட்ட வச்சு பேசுறீன்னா அதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாளா வீட்டுக்கு வந்த மாப்பிள்ள?
அப்ப அதனாலதான் அவர் வரலையா?
ஆ
எதனால?
நீ இந்த மாதிரிலாம் பேசுவேன்னு தெரிஞ்சு எனக்கு தான் தெரியலையா?
நான் எப்பம்மா அவர்கிட்ட அந்த மாதிரி பேசுனேன்?
இப்ப நீ தானடா சொன்ன நான் மட்டும் தான் வந்து
என்னம்மா பேசுறீங்க?
ஆமா, நீ இப்படி பேசுறான்னா அந்த பையன் காதில் போய்
போறேன்னு.
இல்லை, அவர் இந்த பக்கமே வரமாட்டேங்கிறாரே, என்ன ஏன் வரமாட்டுறாரு என்ன அப்படின்னு.
ஆமா, நீ என்னையவே பேசுற, சோத்துக்கு செத்து போய் வந்திருக்கியான்னு கேக்குற.
ஓம்ட்டு லட்சணத்தை பார்த்துட்டேன். வேற என்ன? ஆ இத்த தண்டி கேள்வி கேட்குற,
அப்புறம் நாளைக்கு என் புருஷனை கேட்க மாட்டியா நீ?
ஏம்மா உங்களை கேட்டால் நீ அக்கான்னு உன்னை கேட்டால் எல்லாரையும் கேட்பான்னு இப்படி கோர்த்து விட்டு நாளைக்கு இதை போய் இப்படி மச்சான்ட்ட சொல்லி அவர் கணக்கும் இதை உருவாக்கி விட்றாது. அதுவும் பண்ண அங்கே போய் அக்னியாக கக்கிறது.
யாரு நானு? யாரு நானு?
ஆமாம்.
அதான் நைட்டோட நைட்டா பொண்டாட்டியை பேக் பண்ணி அனுப்பிவிட்டுட்டு நீ பேசுற.
ஆ, ஐயோ இப்படி சொல்கிறாங்களே.
இப்படி சொல்கிறாங்களேவா?
ஆ,
என்ன உனக்கு வந்தாக்க
ஆ,
ரத்தம், அவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
அப்படி அப்படி இல்லைம்மா. ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இது ஒரு பிரச்சனையே கிடையாது.
ஆ இது என்ன நொப்படி இல்லைம்மா.
இப்போ உங்களுக்கு விஷ் பண்ணலங்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது. இதை வந்து இதை நம்ம பெருசாக்கணும்.
நீ என்ன சொல்லியிருக்கணும்?
ஏய் எங்களுக்கு பிரச்சனை தான்டா அது.
கல்யாண நாள் நாளைக்கு அம்மா அப்பாவுக்கு நீ இருமா, முடிச்சு விட்டு போகலாம், போகலாம், சாயங்காலம் கூட நான் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். முத நாளே நீ கிளம்பிருடி, இல்லைன்னா இங்க ஒரு இதா நடக்கும்னு அனுப்பி விட்டுட்ட.
அந்த பிள்ளை கிளம்புற 2 நாள் முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னா இல்லையா?
என்ன சொன்ன?
சொன்னேன். அமைதியா இருங்க. உங்கள்கிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் கால் பண்ணி இந்த மாதிரி அவள் வந்து கிளம்புறான்னு உங்கள்கிட்டையும் சொன்னேன். அப்போ ஏன் அதெல்லாம் சொல்ல போக விட்டு பேசுவோம் பார்க்குறீங்களா என்ன?
நான் கேட்குறதுக்கு சொல்லு. இது கல்யாண நாள் வருதுன்னு தெரியுமா தெரியாமா? தெரியாதா?
அது நாங்களுக்கு அந்த ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில் எங்களுக்கு வந்து ஞாபகம்
இருவாரு, அவங்க சொல்லதான் முடியுமா?
கேட்டு கடியாத்தா, கேட்டு கடி
எனக்கு கல்யாண நாள் நாளைக்கு உன் பொண்டாட்டி இருந்தாண்டா அப்படின்னு சொல்ல முடியுமா?
அல்ல. அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அது அசிங்கம். அப்படி சொல்லக்கூடாது.
அதை நீயா தானே பண்ணணும்.
தெரியுதுல்ல?
ஏ அம்மா கல்யாண நாள் இருமா செலிப்ரேட் பண்ணுவோம்னு அக்காவே வர சொல்லுவோம்.
இருந்தா
அப்ப நானும் வந்துருவேன் நினைச்சுதான் உன் பொண்டாட்டி அனுப்பியிருக்க. நீ தான் சொல்லிட்டியா ஒரே வார்த்தையில.
ஐயய்யா, நான் அப்படி நினைக்கவே இல்லை.
ஆ
நீங்கள் வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அவள் வேலை பார்க்குற பண்ணுறதுக்கு ஒத்தாசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இருக்க சொல்லியிருப்பேன்.
கேட்டியாத்தா?
என்ன கேட்டியா தப்பு? நான் தப்பாக எதுவும் சொல்லலாமா?
கேட்டியாத்தா?
சாஃப்டாக தாம்மா சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆ ஏன் மெதுவாக சொல்கிறது வந்து சாப்பிட்டாக்கும், கொஞ்சம் பழக்கா சொல்கிறவங்க அடித்தடியில் பேசுகிறதுன்னு அர்த்தமா?
சாப்பிட்டா அதாவது பேசுறதெல்லாம் பேசுவான், ஆனா சாஃப்டா பேசுறானா.
அதுதானே.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. சாஃப்டா பேசுனா நல்லவுகல்ல.
சரி விடுங்க. இன்னைக்கு அவளோட கல்யாண நாள், கொஞ்சம் ஜாலியாக இருந்து சந்தோஷமாக இருந்துட்டு போங்க.
ஆ ஆ,
என்ன பிரியாணி கிரியாணி இது போடுவோம், பிரியாணி கிரியாணி போடுவோம் போடுவோக்கா, பிரியாணி பிரியாணி பிரியாணியை போடுக்கா.
யார் போடுறது?
ஏக்கா என்னக்கா அவள்
இப்போ பார்த்தியா?
ஆ சரி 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 சரி.
போயிட்டா இப்போ திடீர்னு அங்கேருந்து கிளம்பி வர முடியாது.
ம்,
நீ பிரியாணியை போடுக்கா. என்ன எடுத்து நண்டு வர, நண்டு எடுத்துகிட்டு வரவா, கோழி எடுத்துகிட்டு வரவா?
எதுக்கு இந்த வந்துச்சு சோத்துக்கு சேர்த்து தின்னுட்டு போச்சுன்னு சொல்ல.
இல்லை இல்லை இல்லை, அப்போ சரி, அப்போ வேணாங்கிறியா?
நாளைக்கு என் புருஷன் நறுக்குன்னு என்னை விடாம இருக்கிறதுக்கு.
அப்போ கிளம்பிருங்கிற.
இப்போ நீ நல்லா தானே நாக்கத்தை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பலான்னு சொன்ன.
என்னம்மா அது வேணும்னு சொல்ல மாட்டேங்குது, அப்புறம் கிளம்பிடுவாங்க கேட்குது. இப்போ கேட்குதா இல்லைங்குதா எனக்கு புரியல. இப்போ எடுத்துகிட்டு வரவா வேணாமா?
நீ அந்த வார்த்தையெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி கேட்டிருந்தீன்னா
ஆ
ம்
நான் ஒத்துக்கு இருந்திருப்பேன். நீ எல்லா கேள்வியும் கேட்டுப்புட்டு நீ என்னடா என்னை கேட்குற?
அப்போ வேணாங்கிற, அப்போ பிரச்சனை இல்லை விடுங்க. இருக்க கஞ்சியை சாப்பிடுங்களா, கஞ்சியை சாப்பிடுங்க, வேணாம்ல. இப்போ
ஆனா இதே தான் உன் கல்யாணம் நாளைக்கும்.
இப்போ என்ன சொல்லுது? இப்போ எடுத்து வைடாங்குது.
ஆமாம், அது உண்மை.
ஆமா.
ஆனால் இப்போ இப்போ இதுக்கு
என்னடி சிங்கி
ஆ
எனக்கு புரியல. இருங்க இருங்க.
இல்லை என்னன்னு கேட்குறேன்.
இப்போ நான் கறி எடுக்கவா வேணாமா? நீ இந்த வாரத்தை எப்படி ஏன்டா கறி எடுக்கிறேன்னு கேட்பேன். சரி எடுக்கா கஞ்சி சாப்பிடு அப்படின்னா அப்படி பேசுகிற. என்ன பண்ண நான் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிருக்கேன். இப்போ எடுக்கவா வேணாமா?
வரல மறக்கடா. ஒரு பிறந்த பிள்ளைகிட்ட வரல நீட்டிலாம் பேசாதேடா. வரல நீட்டி பேசினா வெட்டியே அப்படியே வெட்டி.
எடுக்கவா வேணாமா?
நான் எங்க வீட்டுல வரையில சாப்பிட்டு வந்து எங்க அம்மா அப்பா சாப்பிட்டாங்களா?
உங்கள் அம்மா அப்பா இந்தா உங்களுக்கு என்னம்மா வேணும், என்ன வேணும் உங்களுக்கு? கிராண்டாக நான் பண்ணுறேன், என்ன பண்ணும், என்ன வேணும் உங்களுக்கு?
டேய் எனக்கு அப்படியே எரியுது வயிறு.
ம் ம்
பொம்பளை பிள்ளை வந்திருக்கு, நீ என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டுவிடு.
ம்
கறி எடுக்குவா மீன் எடுக்குவா நீ கேட்டியன்னாக்க நல்ல மனுஷன் சாப்பிடுவாளா அவன் வீட்டில்?
இது சாப்பிடுமா?
ஏமா நான் இந்த மாதிரி சண்டை போட்டாலும் பண்ணாலும் இங்க வந்து சாப்பிட்டு போறனால தானே இவன் இந்த மாதிரி பேசுறான் என்னைய.
என்ன
ஆமாம் ஆமாம், அதனால தான் பேசுகிறேன். சண்டை போடுது பண்ணுது, ஆனால் சாப்பிட்டு போயிருது டயத்துக்கு. அதனால தான் நான் கம்பல்சரி, நான் அதனால தான் கேட்குறேன்.
ஏய் ஆத்தா சரி, இப்போ என்ன பேசுறா நீ கேட்டுக்கிட்டு இருக்க? நீ வந்து சாப்பிடு. உங்க ஆத்தா இருக்க வரைக்கும் நீ கவலை இல்லாமல் சாப்பிட்டு போ. நீ எதுக்காக நினைக்கிற?
சரிம்மா, இனிமே இவன் இல்லாதப்ப நான் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போறேம்மா.
இந்தா அப்போ கூட பாருங்க, சாப்பிட மாட்டேன்னு வருதா? நான் இல்லாதப்ப சாப்பிட்றேங்குது. இப்போ நாங்கள்
எதுக்கு சாப்பிட மாட்டேன்னு சொல்லணும்? எதுக்காக சாப்பிட மாட்டேன்னு சொல்லணும்? யார் வீட்டுக்கு வரா? ஊருக்குள்ள உள்ளவங்க வீட்டுக்கு வரா? பெத்த தாய் தாப்பட்ட வந்து சாப்பிட்டு போறா. சாப்பிட வருவா அவ. அவளை கேட்கறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. உனக்கும் சரி உன் பொண்டாட்டிக்கும் சரி.
உங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு உங்களுக்கு விஷ் பண்ணலைங்கிறதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகணுமா?
பண்ணுவேல்ல பண்ணுவேல்ல. என் கல்யாண நாளை வச்சு உன் பொண்டாட்டி பிறந்த நாளை நீ பேசுற, நீ எல்லாம் ஆம்பளையாடா?
ஏம்மா என்னம்மா ஏம்மா
யா எப்படி பேசுறேன் பாத்தியாத்தா?
ஆமா ஆமா, பிறந்த நாளுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னவன் கல்யாண
என்ன எப்படி பேசுகிறான் பார்த்தியா?
ம்
நாளைக்கு என்ன பண்ணணும் பேசுனானா?
யாத்தா நீங்களே சொல்லுங்கத்தா.
ஆ
அவ பேசுனா கூட ஒரு பங்குல சேர்த்துக்கலாம். இவன் பேசுறானே பேசலாமா?
ஆ பேசலாமா?
பெத்த தாய.
ஏது அவள் பேசுனா நீங்கள் ஒரு பங்குல சேர்த்துப்பிய, ஒரு பங்குல அவள் பேசுனா, நான் பேசுனா சேர்த்துக்கிடுவேன்.
அது வெளியில இருந்து வந்த புள்ள நல்லது கெட்டது தெரியாது.
தெரியல.
போக போகத்தே அதை பழகிக்கிறோம்.
அவள் பேசுனா சேர்த்துக்கிருவிய.
நீ முட்டிக்காலில் இருந்து முழங்கால்ல இருந்து புரடி வரைக்கும் வந்துட்டா இல்லை? ஆ அப்போ உனக்கு எல்லா வரமும் தெரிஞ்சுக்கும்ல. தாயை பற்றி, தகப்பனை பற்றி, தங்கச்சியை பற்றி, அக்கா பற்றி தெரிஞ்சுக்கும்ல. அப்போ அவளை உங்களோட கேள்வி கேட்குறிய. என் மாப்பிள்ளை தெரிஞ்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? என் மாப்பிள்ளை தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமாடா? நீ பேசுகிற மாதிரி என் மாப்பிள்ளை பேசுகிறாளா என்னைக்காவது?
சாப்பிட தான் வந்திருக்கணும். உங்கள் மாப்பிள்ளைக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
எந்த அறிவட்ட அவங்க சோறு போட முடியாம கிடக்குற ஆளா?
பாருங்கம்மா, மறுபடியும் பாருங்கம்மா, என்னைய சோத்துக்கு செத்தவனே சொல்றாவே.
ஆ? சோறு போட முடியாம இருக்கா ஆளா? நான் அப்படி மாப்பிள்ளையா வந்து கட்டி கொடுத்துருக்கேன்.
சரிம்மா விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்கள்கிட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்குறேன். அவன் பேசுறவழி பேசிக்கிட்டே இருக்கட்டும்.
பாருடா பாருடா அவன் ரத்தம் தான்.
ம்,
ஏ என் பேரனை கூட்டிகிட்டு வரலையா?
கூட்டிட்டு வர்றதம்மா வந்தம்மா விட்டுட்டேன்.
ஆ கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. அதுக்கிட்ட ரெண்டு கை வாங்கி குடிக்க சொல்லியிருக்கலாம்ல.
ஏம்மா
இதுக்கு தான் இப்போ அது காலைல வந்துச்சு. என்னை மூத்திரத்தை வாங்கி குடிக்க சொல்லுறது அது காலைல வந்துருக்கு. இப்போ எனக்கு அதுக்கு யார் மூத்திரத்தையும் நான் வாங்கி குடிக்கணும். இப்போ அதுதான் காலைல வந்து எல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணுறது.
அவள் பெர்ஃபார்மன்ஸ்
யார் மூத்திரத்தையும் இல்லை.
காலையில் நான் காலில் விழுது, நானும் காலில் விழுதுன்னு தான் சொன்னேன்.
பண்ணுறாள் அவ. எப்படா நீ சொன்ன? நீ எத்தனை வருஷம் தான் சென்று சொன்ன? நானும் புருஷன் எவ்வளோ நேரம் தான் நீ கண்டுக்கிட்டியா?
ஓ நான் காலில் விழுங்கிறது நின்றுக்கிட்டே இருந்தீங்களா? அட சொல்லி தொலைய வேண்டியதுனாடா, காலில் விழுந்து விழுந்து வச்சிருப்பேனடா.
ஆசீர்வாதம் வாங்குவேன் புள்ள, ஆசீர்வாதம் வாங்குவேன் புள்ளேன்னு நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா பெருமையாக வந்துருவேன், அவன் வாங்கிடுவேன் கேட்டுருவேன் அப்படின்னு
கல்யாண நாள் அதுவும் அழுகாதியே, அந்த பாவம் எனக்கு வேணாம். தயவுசெய்து வந்திருக்கு, அதை சாப்பிட்டுவிட்டு கிளம்ப சொல்லுங்க.
கிளம்ப சொல்லவா?
கிளம்ப சொல்லலாம்.
பாருங்க பாருங்க, அவன் என்னை கிளப்பி விடுறதுலதான் இருக்கிறேன்.
இல்லை அடுத்து என்ன இன்னைக்கு கல்யாண நாளைக்கு என்ன ப்ராசஸ் இருக்கோ அதை பண்ணுங்க. சும்மா நீ வெறி ஆக்கி இருக்காது, நான் போகிறேன். நான் உள்ள.
எப்படி இருக்க வெறி வாங்க ராஸ்கல், என்ன பொழுது போல அப்படி இருக்கா? நீ போத்தா, நீ போய் இங்கே கறி மீனெல்லாம் ஐயா அப்பா வாங்கி அந்த வச்சிருக்கா.
சரிம்மா,
என்னென்ன செய்யணுமோ செஞ்சு சாப்பிட சொல்லு.
இன்னைக்கு வீட்டில் என்ன பண்ணீங்க? உங்கள் வீட்டில்
எங்க வீட்டுல ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ணல. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவங்க வீட்டில் ஒன்றும் பண்ணல, எனக்கு தெரியும். இது ஏன் வந்து எனக்கு தெரியும்.
அடைச்சி போட பொசாட்டாலே.
ஆ
இப்ப லாஸ்ட் இறங்கி நான் சோத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் போறேன்.
ஆமா,
நீ ரூம்குள்ள போய் அடைச்சுக்கிட்டு இனிமே உட்காந்துருவ.
இவன் என்ன அசிங்கப்படுத்துறமே அசிங்கப்படுத்திக்கிட்டு அறிவட்ட நாய்.
இதை அடிச்சு இனிமே உன் பொண்டாட்டிட்டு வர சொல்லுடா.
எல்லாம் புள்ளையாவே அடுத்தவங்க அடுத்தவங்க சொன்னா கூட பரவாயில்ல, பெத்த பிள்ளைய பிறந்த பிள்ளைய சொல்லிட்டு போறானே. இவன் என்ன பண்ண என்ன சொல்றானே எனக்கு தெரியலையே.
அவன் தான் வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கானே. நீங்க விடுங்கம்மா, நீங்க என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க. அப்பா போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க, நான் செய்யறேன். சாப்பிட்டு போக டைம் ஆகி போச்சு.
நீ செய், நீ நல்லா செஞ்சுட்டு பேரம்பத்திக்கு அள்ளிக்கிட்டு போக சொல்லு.
ஆமாம், செய் செய், என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்ட. செஞ்சுட்டு இதுக்கு மேலே என்ன அக்கான்னு வந்ததுக்கு செய்கிறதெல்லாம் செஞ்சுட்ட.
ம்
ஏ
ம்
ஆ ஐயோ
என்னடா அதை நோக வச்சுக்கிட்டே இருக்கா?
மறுபடியும்
நோகுதுடா பிள்ளை.
ஏன்டா நல்ல புள்ள மாதிரியே போய் போய் ரூமுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிற சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு.
இவன் என்னத்தா இப்படி இருக்கிறேன்? நல்லா தானடி இருந்தேன் நானுமா.
அவன் நல்லா தான் இருந்தான், கல்யாணத்துக்கு அப்புறம் தானே இப்படி மண்டை குழம்பி போச்சு அவனுக்கு.
அதானே என்ன என்ன அவ வர்ற நேரம் பூரா ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க. அன்னைக்கு இப்படித்தான் பழங்காயெல்லாம் வாங்கி வந்து வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கா. அதுக்கு என்னமா பொண்டாட்டி இப்படி குடுக்கணும்னு பேசுறீங்க? இன்னைக்கு வந்திருக்கு புள்ள.
இதை வேற பேசுனாங்களா? இதையும் பேசுனாங்களா?
ஆ ஆத்தாடி அது சொல்லிவிட்டேன்னா ஆத்தா அதெல்லாம் நினச்சிக்கா ஆத்தா, நீ விடுத்தா இருக்கு பாரு.
ஏம்மா ஒரு வார்த்தை நீங்க சொல்லல?
என்னடா?
அது அன்னைக்கு நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனை.
ஆ உம்மா விட்டுதான் ஏன் பிள்ளைய பற்றி தானே பேசுகிறேன்?
அது அது நம்மளோட வச்சுக்கணும், அதை வெளியே எடுக்கப்படாது. வெளியே எடுத்தால் அது டக்குன்னு
ஆ இப்போ இன்னைக்கு அப்படியே பேசுறியா? அது என்ன, அது மனசு எவ்வளோ வேதனைப்படும்.
சரி விடுங்க, இந்த டாபிக் ஸ்டாப்.
அப்ப காப்பாத்துற பொண்டாட்டிய.
அப்படி இல்லைக்கா, அப்படி இல்லைக்கா,
அப்ப என்னைய மட்டும் சோத்துக்கு செத்து சொல்லுவோம், பொண்டாட்டிய காப்பாத்துற நீ.
அப்படி சொல்லலைக்கா. நான் வந்து அக்காங்கிற உரிமையில் பேசுகிறேன்.
அப்புறம் எப்படி சொல்ற? இப்பவும் அக்காண்டு உரிமையில எப்படிப்பா பேசுற?
அக்கானா எதை எதை பேசணும்னு ஒரு விதி இருக்குல்ல.
எதை எதை பேச விதி இருக்கா? எது பேரம்பட்டு மூத்திரத்தை வாங்கி குடிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விதி கிடையாது.
என்ன உனக்கு மாப்பிள்ளை தானே?
நான் என் பேர் தான் நான் சொல்கிறேன்.
உங்க பேர் என்ன சொல்லுங்க, அந்த மூத்திரத்தை நான் ஏன் வாங்கி குடிக்கணும்னு சொல்றீங்க?
ஆ அந்த அளவுக்கு அக்கறை இல்ல, ஏன் அந்த புத்தி உனக்கு வர மாட்டேங்குது?
எதுவும் சரி, நாளைக்கு 2 டம்ளர் எடுத்துகிட்டு வாங்க, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வரதான்னு பார்க்குறேன்.